தன்னுடைய நாட்டை தாண்டி அதை காப்பாற்றுறதுக்கே துப்பு இல்லாமல் அடுத்த நாட்டின் மீது ஆசைப்படக்கூடிய ட்ரம்பினுடைய பேராசை நிறைவேறுமா? அதோடு சேர்த்து ஈரான் புதிதாக தனது தலைநகரையே மாற்றியமைக்க திட்டமிட்டு இருக்கிறது. எதனால இந்த வேலையை ஈரான் செய்கிறாங்க? நம்ம மோடிக்கு தான் அழைப்பு கொடுக்கல அப்படின்னு பார்த்தா இஸ்ரேலுடைய பிரதமருக்கு கூட ட்ரம்ப் வந்து பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு கொடுக்கலாமே, இதுக்கான காரணம் என்ன? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கான விடை தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasathsignature. ரெண்டு முக்கியமான செய்தியிலிருந்து நம்ம தொடங்க போகிறோம். ஒன்று, ட்ரம்ப் புட்டினை பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சந்திக்க போகிறாரா, பதவி ஏற்றதற்கு பிறகு சந்திக்க போகிறாரா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப காலம் இருந்தது. இப்போது பதவி ஏற்ற பிறகு முதல் மீட்டிங்கே புட்டினோட தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சந்திப்பு எந்த நாட்டில் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் வந்து கூடிய விரைவில் நமக்கு கிடைச்சிடும். இன்னொரு புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இந்த உக்ரைன் போரை நடத்துவதற்கு நாட்டோ நாடுகள் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி செவன் கண்ட்ரீஸும் இதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அதிரடியான தகவல். ட்ரம்ப் என்ன சொன்னாலும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் ஓகே சொல்லுவாங்களா அப்படின்னு அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியினுடைய தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பேச போகிற இந்த ஆங்கிள். அதாவது ட்ரம்ப் சொல்கிறாரு, greenland அப்படிங்கிற அந்த கண்ட்ரியையும் அந்த தீவு, சரியா, அது denmark இனுடைய ஒரு பகுதி, அந்த தீவையும் பனாமா கால்வாய் இருக்குல்ல அதையும் தன்னுடைய நாட்டோடு இணைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். Mexico வையும் வம்புக்கு இழுத்திருக்கார். சரியா? அப்போது இந்த மூன்று மிக முக்கியமான பகுதிகளையும் ட்ரம்ப் இணைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது china அண்டு ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செய்கிறார். அதே நேரத்தில் புட்டின் அவர்கள் உக்ரைன் மீது போர் தொடுப்பதற்கான காரணத்தை இப்போதுதான் நான் உணர்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கார். ஸோ புட்டினுக்கான மறைமுக ஆதரவாக அவர் இப்போ இந்த நாடு பிடிக்கக்கூடிய ஆசையை இப்போ வெளிப்படுத்தியிருக்கார். இதனால யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே அச்சத்தில் இருக்காங்க. இது ட்ரம்பினுடைய மாஸ்டர் பிளான் இல்லாட்டி புட்டின் சொல்லி இந்த விஷயத்தை இவர் செய்கிறாரா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்கு. சீனாவின் அச்சுறுத்தல் காரணமாகத்தான் இந்த பனாமா கால்வாயையும் greenland ஐயும் தன்னோடு இணைப்பதற்கான பெருமுயற்சி எடுக்கிறார் அவர் அப்படின்னு சொல்றாங்க. பட் mexico விஷயத்துல அவர் அப்படி பேசியிருக்கிறதுக்கான காரணம், Mexico வினுடைய பிரசிடென்ட் பேட்டி கொடுத்துருக்காரு. பிரைம் மினிஸ்டர் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
இப்படிப்பட்ட நேரத்தில் சின்பான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேடி இப்போ தான் புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்ங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் mexico வை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, mexico வளைகுடாவை நான் அமெரிக்கன் வளைகுடா என்று அழைக்க ஆசைப்படுகிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். உடனே mexico வினுடைய பிரசிடென்ட் ஒரு மேப் எடுத்து வச்சு அதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி ஏழில் வரைபடம் உனக்கு நிறைவு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு, வட அமெரிக்காவை நான் மெக்சிகன் அமெரிக்கான்னு அழைக்க ஆசைப்படுறேன் அப்படின்னா உனக்கு ஓகேவாடா தம்பி அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப வயதில் சின்ன லேடி தான் அவங்க. ஆனாலும் வந்து இவ்வளவு அறிவுபூர்வமாக சிந்திச்சு ட்ரம்ப்பினுடைய மூக்கை உடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஆனால் கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ வாயை துறந்து ஒத்த வார்த்தை கூட பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு பெட்டைக்கோழியாக ஓடிவிட்டார் அப்படிங்கிறது தான் வருந்தத்தக்க செய்தி. அவர் திருப்பி ஒத்த வார்த்தை பேசியிருந்தார் அப்படின்னா ட்ரம்ப்பையே எதிர்த்து பேசிட்டாரா கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ஆதரவாக அந்த நாட்டினுடைய மக்களே ஓட்டளிச்சிருப்பாங்க அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில். எந்த இடத்துல ட்ரூடோ தோத்தாரு, எந்த இடத்துல mexico வினுடைய புதிய பிரசிடென்ட் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் denmark இனுடைய ஒரு பகுதி தான் இந்த greenland டுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. denmark ங்கிறது பால் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதிகமான அளவில் பசுக்களும் அந்த பசுக்களை வைத்து பாலை அதிகமாக உலகத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடு தான் denmark. நீங்கள் சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் கூட படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு denmark பிரபலமான ஒரு தேசம். அப்போது இந்த greenland ஐ பற்றிய விவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, greenland அப்படிங்கிறது ஒரு தீவு, ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள் தான் இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, என்னுடைய இராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையும் நான் greenland இல் கொண்டு போய் வைக்க போகிறேன். ஏற்கனவே ரேடாருடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எங்கே greenland இல் வச்சுருக்காங்க ரேடார், அது அமெரிக்காவுக்காக தான் வச்சுருக்காங்க. அப்போது ரஷ்யாவையும் சீனாவையும் கண்காணிப்பதற்கு எனக்கு greenland தேவை அப்படின்னு தான் ட்ரம்ப் சொல்கிறார். உடனே greenland இனுடைய பிரைம் மினிஸ்டர் மெட்டி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து not for sale, இந்த இடம் விற்பனைக்கு அல்ல, இங்கு மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு வடிவேல் காமெடியும் பார்த்திபன் காமெடியும் சேர்ந்து வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானும் நீயும் சேர்ந்து இங்கே காமெடி பண்ண முடியாது, ட்ரம்ப்பினுடைய காமெடியை நிறுத்திக்கோங்க அப்படின்னு ட்ரம்ப் denmark இனுடைய பிரைம் மினிஸ்டர் சவுக்கால் அடித்த மாதிரி பதில் கொடுத்துருக்கார். பிரான்ஸும் வந்து இதை கேட்டு ஷாக் ஆகிருக்கு. பிரான்ஸ் சைட்லேருந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ட்ரம்பினுடைய கற்பனை திறனுக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நாடுகளும் இதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அப்படின்னு கமலஹாசன் சொல்கிற மாதிரி அவர் ரஷ்யாவையும் புரிஞ்சுக்கிறாரு. அதே ரஷ்யாவை வைத்தே தன்னுடைய நாடு பிடிக்கக்கூடிய எல்லை எல்லை கடந்த ஆசையையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுக்கு இடப்பட்ட கேப்பில் ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கொலம்பியாவினுடைய பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருத்தர், அவரோட வந்து இந்த ட்ரூத் சோஷியலில் ட்ரம்ப் பேசுகிற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. அந்த வீடியோவில் நெதன்யாகுவை அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெதன்யாகுவை ஒரு அபத்தமான இருண்ட மனிதன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். என்னையா சிவப்பாக இருக்கார், அவரை போய் இருண்ட மனிதன் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சொன்ன விதம் அந்த மாதிரி தான். அதோடு சேர்த்து வெறிப்பிடித்த மனிதன் அப்படிங்கிற வார்த்தையையும் பயன்படுத்தியிருக்கார். இவ்வளவு மோசமான வார்த்தைகளை ஜெஃப்ரி ஷாக்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன ட்ரூத் சோஷியல் அப்படிங்கிற கேள்வி இப்போ இருக்குது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுவுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவுக்கு இன்னும் அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட். அதே நேரத்தில் ஹவுதிகள் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட மிசைல்கள் வந்து டைரக்டாக வந்து இஸ்ரேலுடைய பல்வேறு நகரங்களில் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி, முந்நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்ஸ் வந்து டைரக்டாக வந்து விழுந்திருக்கு அப்படின்னு. So air defence system ஃபெயிலாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலை சேர்ந்த எத்தனை மக்கள் இறந்து போனாங்க அப்படிங்கிறத இஸ்ரேல் கணக்கு காட்ட மறுக்குது. தொடர்ச்சியாக ஹவுதிகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேல் நிலைகுலைந்து போயிருக்கிறது அப்படிங்கிற செய்தி. அதே நேரத்தில் இந்த idf வந்து டோட்டலாக வந்து இந்த தடவை வந்து தோற்று போயிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே idf சேர்ந்த நான்கு வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. ரெண்டாவது, பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஹோஸ்டேஜை வந்து விடுதலை செய்கிறதுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்தாரு. ஹமாஸ் வந்து அதை போயா உன் வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் இப்போ ஹோஸ்டேஜினுடைய மரணம் கூட இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு, ஒரு ஹோஸ்டேஜ் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. இப்படி இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக தோல்வி முகமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் என்னென்ன ஆக போதோ தெரில. சரி, நம்ம ட்ரம்ப் விஷயத்துக்கு வருவோம். மெலோனி என்ன சொல்லியிருக்காங்க, இத்தாலியினுடைய பிரதமர் மெ மெலோனி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ட்ரம்ப்பினுடைய பேச்சு சரியானது தான், ஆனால் அவர் அப்படி செய்வார்னு எனக்கு தோணலை. ஆனால் greenland வந்து நிறையா மூலப்பொருள்களை சீனாவுக்கு கொடுக்குதுல்ல, அப்போ வந்து ட்ரம்ப்புக்கு கோபம் வரத்தானே செய்யும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. பனாமா கால்வாய் பஞ்சாயத்து உங்களுக்கு தெரியும், அதுதான் நீர்வழி போக்குவரத்து. அதனால் அந்த நீர்வழி போக்குவரத்தை ரஷ்யா சீனாலாம் பயன்படுத்த முடியாதபடி தடுக்குவதற்கான ஏகப்பட்ட வேலைகளை ட்ரம்ப்பால் செய்ய முடியும் அப்படின்னு அவர் நம்புறதா நான் நினைக்கிறேன். அதனால அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரோமில் இருந்து இவங்க மெலோனி அவர்கள் பேசக்கூடிய காட்சிகளும் வெளியாயிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய டிமிட்ரி மெஸ்பட்டோ அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். இப்போ அமெரிக்கா பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சுக்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஆச்சரியம் ஊட்டுது. அதே நேரத்தில் அர்மேனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரி, அவங்க வந்து யூரோப்பியன் யூனியனில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்க போகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடு கொடுத்திருப்பது வருந்தத்தக்கதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இந்த டிமிட்ரி மெஸ்கோவ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் ட்ரம்ப்போட மகன் இருக்கார்ல, அவர் வந்து டைரக்டாக greenland டுக்கு போய் தொப்பி அரசியலை செஞ்சுருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரியும், பைடன் வந்து ட்ரம்ப்பினுடைய தொப்பியை போட்டு பைடன் ட்ரம்ப்புக்காக ஓட்டு கேட்ட மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அதன் மூலியமாக ட்ரம்ப் வந்து ரொம்ப பெரிய ஆள் மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அப்பையும் வா வாக்குகள் பெரிய அளவில் சிதறிச்சு இல்லையா? அந்த மாதிரியான நிகழ்வுகளை மறுபடியும் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் greenland இல் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு ட்ரம்ப்பினுடைய தொப்பியை போட்டு விட்டு இவங்கெல்லாம் பாருங்க நம்ம ட்ரம்ப்புக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, அப்போ ட்ரம்ப் சொல்கிறது வந்து சரிதான், greenland அமெரிக்காவோடு இணைய போகிறதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் வலியுறுத்துகிற மாதிரி ட்ரூத் சோஷியல் மீடியாவில் வந்து இந்த போஸ்ட்டை வந்து ரீட்வீட் ரீட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ட்விட்டர்லையும் எலான் மஸ்கால வந்து இது ரீட்வீட் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி போயிட்டுருக்கு அமெரிக்காவினுடைய நிலை. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, ஈரான் தன்னுடைய தலைநகரையே மாற்றுவதற்கு பெருந்திட்டம் ஒன்று தீட்டியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி ஈரானுடைய ஸ்போக் பர்சன் ஃபட்டா மகாஜிரான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இந்த டெக்ரான் அப்படிங்கிற நகரத்துக்கு பதிலாக மெக்ரான் அப்படிங்கிற நகரத்தை நாங்கள் தலைநகராக அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. கமினி இது பற்றிய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லலை. அதே நேரத்தில் அந்த ஈரானுடைய ஸ்போக் பர்சன் பேசி இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, கூடிய விரைவில் இந்த தலைநகர் மாற்றம் அப்படிங்கிறது மக்கள் தொகை பெருக்கம், அதே நேரத்தில் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒரு புதியதொரு தலைநகரத்தை மாற்றி அமைப்பதற்கான வேலையை நாங்கள் ஈரான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் வந்து நாடு பிடிக்கக்கூடிய ஆசையில் தலைவர்கள் பெரும் ஆவலோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவும் அருணாச்சல பிரதேசத்தை விட்டு கொடுக்காமல் சீனாவோடு ஃபைட் பண்ணி எப்படியாவது நம்முடைய நிலத்தை மீட்டு கொண்டு வந்தால் மகிழ்ச்சியே. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.